அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. குவைத்து தமிழ் மக்கள் சேவை மையத்திலிருந்து நான் உங்கள் அன்பு தோழன் அப்துல் ரஷீத். குவைத்து மக்கள்கிட்டேருந்து நம்ம வசூல் பண்ண பணத்தை நம்ம என்ன செஞ்சோம், யார்கிட்ட கொடுத்தோம் அப்படிங்கிற செய்திகளை ஒரு சில வரிகளில் உங்கள்கிட்ட சொல்கிறதுக்கு நாங்கள் காத்து கொண்டிருக்கிறோம். குவைத்து தமிழ் மக்கள் சேவை மையத்தினால் இலங்கைக்காக வழங்கப்படும் பணத்தை உரியவர்களுக்கு பொருளாக கொண்டு சேர்ப்பதற்கு நாம் தேர்ந்தெடுத்த எமது முகவர், சர்வதேச ரெட் டிவி ஊடக வலை அமைப்பின் ஸ்தாபகர், தேசபந்து தேசமான்சிய விஸ்வகீர்த்தி லங்கபூர்த்ரா ஜிஜி ஜபீன் மஹமத் அவர்களை வந்து நம்ம என்ன செஞ்சோம் அப்படின்னு சொன்னால், ஊடக பாதிக்கப்பட்டவர்களுக்கு சமையலறை உபகாரங்களையும் பாடசாலை உபகாரங்களையும் வழங்கி வைத்தோம். இந்த காட்சிகளை உங்களுக்கு கண்ணுக்கு முன்னால் இரண்டாவது பாகமாக தந்திருக்கக்கூடிய முக்கியமான காரணம், இந்த குவைத்து தமிழ் மக்கள் சேவை மையம் என்ன செய்தது என்பதை கண்கூடாக கண்குளிர்ச்சியாக தானம் தர்மங்களை வாரி வழங்கிய வள்ளல் அனைவருக்கும் இது போய் சேர வேண்டும் என்பதற்காக இரண்டாவது பாகத்தையும் இங்கே கண்ணுக்கு முன்னாலே நாம் தந்திருக்கின்றோம். உதவி செய்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் குவைத்து தமிழ் மக்கள் சேவை மையத்தின் சார்பாகவும் பாதிக்கப்பட்ட மக்களின் சார்பாகவும் மனமார்ந்த
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மாலை வந்தனம். ஆயுபோவன். தித்வா புயல் வெள்ளப்பெருக்கு அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவிப் பொருள் வழங்கும் நிகழ்வு. ஆம், இந்த நிகழ்வில் இன்று பாபுல் ஹசன் மத்திய கல்லூரி வளாகத்தில் அமைக்கப்பட்ட இடம்பெயர் முகாமில் இருக்கக்கூடிய 40 மாணவர்களுக்கான பாடசாலை உபகரணங்களும் பெண்களுக்கான அத்தியாவசிய பொருட்களும் வழங்கும் நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த ஏற்பாட்டை செய்து தரும்படி எமது மாதர் சங்க நிர்வாகத்தின் வேண்டுகோளுக்கு இணங்க சர்வதேச ஊடகம் ரெயின் டிவியின் ஸ்தாபகர் தேசபந்து தேசமானிய விஸ்வகீர்த்தி லங்காபுத்திர ஜிஜி ஜெபின் முகமது அவர்களின் ஏற்பாட்டில் குவைத் தமிழ் மக்கள் சேவை மையத்தின் அனுசரணையை ஏற்பாடு செய்து தரப்பட்டுள்ளது. ஆம், அந்த வகையில் குவைத்தில் வாழும் தமிழ் மக்களின் உதவிக்கரம் நீட்டும் அமைப்பான குவைத் தமிழ் மக்கள் சேவை மையம் 5,65,000 ரூபாய் பெறுமதியில் உபகரணங்கள் வழங்கும் ஏற்பாடு செய்து தரப்பட்டுள்ளது. அந்த பொருட்களை சமையலறை உபகரணங்களை நேற்றைய தினம் நாங்கலை மாங்கெதர் பகுதிகளுக்கு வழங்கப்பட்டுள்ளதுடன் இன்றைய தினம் பாபுல் ஹசன் மத்திய கல்லூரியில் தங்க வைக்கப்பட்டுள்ள குடும்பங்களில் உள்ள மாணவர்களுக்கான பாடசாலை உபகரணங்கள் இன மத மொழி பேதமின்றி தமிழ், முஸ்லிம், சிங்கள மாணவர்களுக்கு வழங்கி வைத்துள்ளோம். ஆம், இவ்வாறான ஒரு ஏற்பாட்டை செய்து தந்த குவைத்தில் வாழும் தமிழ் பேசும் இந்தியர்களின் அமைப்பான குவைத் தமிழ் மக்கள் சேவை மையம் மற்றும் அதன் அமைப்பாளர்கள் மற்றும் அதன் உறுப்பினர்கள் மற்றும் அதன் ஆதரவாளர்கள் அனைவருக்கும் இலங்கை மக்கள் சார்பாகவும் ரெயின் டிவி சார்பாகவும் எமது நிர்வாகம் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு தொடர்ந்தும் இந்த பாதிக்கப்பட்டவர்களுக்கு முடிந்த உதவிகளை செய்து தருமாறு பணிவாய் வேண்டிக் கொள்கின்றோம். நன்றி, வசலாம்.